நேற்று வந்து ராவண பாண்டியன் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க இது வரைக்கும் எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க இது வரைக்கும் எந்த மாதிரி நடவடிக்கையும் அதிகாரி லைன்லயும் சரி மற்றவங்க லைனும் சரி இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அமைதியா தான் இருந்து பிரேயத்தை வந்து வாங்கிட்டு போகணுன்றதுக்காக நாங்க அவ்வளவு ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தோம்

பிரச்சனை இல்லையே ஒரு சமுதாய லீடர் இவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்ணி தெருவுல போட்டு போயிட்டா இது வரைக்கும் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணல ஆயிரத்தி எட்டு வேலை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும் எத்தனை சமுதாயத்தில் இந்த சமுதாயத்தில் எத்தனை கொலை நடந்திருக்கு இந்த ஆட்சியில யார் இத பத்தி யார் எந்த நடவடிக்கை எடுத்திருக்கா இது வரைக்கும் என்ன விஷயம் நடந்திருக்கீங்க இந்த கரூர்ல வாய்தாவுக்கு வந்துட்டு போய் வழக்கங்க மாத்தி வாய்தாவுக்கு வந்துட்டு போனவரா இவ்வளவு பிளான் பண்ணி இத்தனை பேர் செஞ்சு இந்த கூலிப்படை கும்பலை இது வரைக்கும் ஒரு ஆளா அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா யாரு செஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியணும்ல தெரியாம எப்படி நாங்க இந்த பிரேதத்தை வாங்குவோம் இல்ல உங்களுக்கு யாருக்கு மேலாவது சந்தேகம் இருக்கு எங்களுக்கு சந்தேகம் இருக்கு நாங்க சொல்லுவோம் நாங்க சொல்றோம்

போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல அந்த வண்டியை வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் இங்க லோக்கலில் உள்ள ஆளுகளவே வந்துக்கிட்டு துணைக்கு வந்தவங்க கூட வந்தவங்களை விசாரிச்சுக்கிட்டு இருந்தா அது என்ன நியாயம் தினேஷ் இன்னொன்று என்னன்னா இதே ரோட்ல கரூர்ல இருந்து இது அந்த டோல்கேட் வரைக்கும் ரெண்டு ஹை ரெசல்யூஷன் கேமரா இருக்கு புரியுதுங்களா அது வந்து எப்படிப்பட்ட முகத்தையும் கவர் பண்ணிடலாம் அது ஒண்ணு அதுக்கப்புறம் அங்க இருந்து ஸ்பாட்ல இருந்து டோல்கேட் வந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம்தான் ஓகேங்களா பெரிய இது கிடையாது அங்கே போனாங்கன்னு தெரியும் வண்டியிலையும் கர ரத்த கரை இருந்துருக்குது அங்க இருந்து வத்தல் கொண்டு வரைக்கும் தேடி இது ஃபுல்லா நம்மள ஏமாத்துறதுக்கு நம்ம இருந்துருப்போம் அப்படி எப்படி நம்ப வைக்கிறதுக்கு சொல்ற பொய் சரிங்களா அவங்கள வந்துட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல அரெஸ்ட் பண்ணணும் இல்லன்னா நாங்க பாக்குற நம்ம வந்து அவர் ஒன்னும் ரவுடி கிடையாது அவர் இந்த கலை போராளி இந்த சமுதாயத்தினுடைய போராளி அவரை ரவுடின்னு சித்தரிச்சு பேப்பர்ல போட்டுருக்காங்க அப்போ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவர் ஒன்றும் யார்ட்டையும் போய் கொள்ளையடிச்சுட்டுல அவர் ஒன்றும் களவாண்டலை சமுதாய போராளி அன்னை பசூதி பாண்டி போல அவர் ஒரு ராமர் பாண்டிய வந்து ஒரு சமுதாய போராளி இந்த சமுதாயத்துக்கு இந்த தெய்வேந்திரகுல வேளாளர்களுக்கு வந்து அவர் ஒரு சமுதாய லீடர் அவரோ பேப்பர்லையும் மற்ற இடத்துலையும் செய்தியாளர்களையும் சேர்ந்து செய்தியாளர் கூட இப்போ ஒருத்தர் திருப்பூர் மாவட்டத்தில் கூட ஒருத்தர் செவன் நியூஸில் கூலி படிக்க நாங்கள் தான் அந்த கலெக்ட்ரேட்டு மதுரை கலெக்டரேட்டில் வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம் நாங்கள் சொல்ல நாங்கள் ஒன்றும் ரவுடி கிடையாது தேவீந்திர குல மக்கள் சபை வந்து ரவுடி கூட்டம் கிடையாது நாங்கள் ஒன்றும் கஞ்சா வியாபாரம் பண்ணுற கூட்டம் கிடையாது அப்போ ஒரு பேப்பரில் வந்து ஒரு சமுதாய லீடர் வந்து ரவுடின்னு சொல்லி சித்தரித்து போடக்கூடிய அந்த பேப்பர் காரனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு அவனுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது ஒரு சமுதாய லீடர் வந்து ஒரு பேப்பர்கார எனத்தவனும் போட்டு விட முடியுமா அந்த பேப்பர் செவன் நியூஸ் சார் நீங்களா பேப்பர் காரங்கள்தானே செவன் நியூஸ்கார வெட்டி விட்டாங்க அவர் பேரை வந்து அவரை வெட்டி விட்டாங்க அதுக்கு தான் போய் மதுரை கலெக்டரேட்ல எந்த சமுதாய லீடரும் பண்ணலாம் அது பண்ணாத விஷயத்த எங்கள் தலைவர் அண்ணன் ஏ ராமர் பண்டியன் பண்ணாங்க அப்படியேப்பட்ட ஒரு மனிதரை வந்து ஒரு கலை போராளியை வந்து நீங்கள் பேப்பரில் வந்து பிரபல ரவுடி அப்படின்னா அவரைனா கஞ்சாயமரம் பண்ணாரா இல்லை கள்ளக்கடத்தல் பண்ணாரா இல்லை யாரையும் கூலிப்படைக்காக கொலை பண்ணவரா ஒரு சமுதாய லீடருங்க பசுதி பாள பாண்டிய போல் அடுத்த ப பசுதி பாண்டிய மாதிரி வள வந்த ஒரு தலைவர் ராமர் பாண்டியன் அப்படியேப்பட்ட ஒரு சமுதாய லீடரை வந்து நீங்கள் ரவுடி அப்படின்னு சொல்லி சித்தரிச்சு பேப்பரில் போனால் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது இன்னைக்கு வரைக்கும் 10:00 11:30 மணிக்கு நடந்த சம்பவத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் இன்ன வரைக்கும் அக்விஸ்ட் அரெஸ்ட் பண்ணாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வா ஒரு சின்ன விஷயத்தை பண்ணதுக்கு அத்தனை பேதி பொம்பளப் புள்ள அத்தனை பேதி தூய்டே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க ஸ்டேஷன்ல. இன்னைக்கு என்ன நடவடிக்கை எடுத்து எல்லாருக்கும் ஸ்பெஷல் டீம் இருக்கு இன்டெலிஜென்ட் டீம் எல்லாருக்கும் வீடியோ கேமரா இருக்கு அந்த கேமரா எங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் இல்லையா?

உண்மை குற்றவாளிகளேடிகளே ரவுடிகளே

உண்மையான குற்றவாளியை மத்திய அரசு மாநில அரசு மாநில அரசு

ஒரு குண்டா குண்ட அண்ணா மட்டும் நண்பர்காண்டி என்கிட்ட வர்றாங்கல்ல அவனை போட்டிருக்காங்கல்ல என்ன பண்ணீங்க நீங்கல்ல எங்க போனீங்க அவன் உயிருக்கு பதில் சொல்லுங்கடா ஒரு சொல்லுங்க ஒரு சின்ன பிள்ளைங்களா பண்ணிய பேருக்கு மாதிரி சேலையை கட்டிக்கிட்டேன் கேசுக்கா ஆ

சார் சார் சிசிடிவி சிசிடிவி ಮತ್ತೆ சார் போர்ட்ல இருந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க போர்ட்ல எல்லாம் ஃபாலோ பண்ணிருக்காங்க நம்ம காரை பைபாஸ் ரோடுல ஃபாலோ பண்ணிருக்காங்க டீம்ல போலீஸே இல்லங்களா கருங்க வட்டத்துல கருங்க வட்டத்துல ஸ்பெஷல் டீம் இல்லையா இன்டெலிஜென்ஸ் டீம் இல்லையா என்ன பண்ணாங்க முதல்ல சினல் கேமரா கேமரா பண்ணலாம் பாக்குறீங்க குடுக்க மாட்டீங்களா என்ன என்னது என்னன்னா போட்டா என்ன விடுவோம் சொல்லு

அல்ல <muchas>

இலம் விழுந்தது அப்புறம் அங்கே இருக்கா பதில் சொல்லுங்க நீங்க யார் பேசாதீங்கப்பா நீங்க முதல்ல பதில் சொல்லுங்க நேற்று பதினோரு மணிக்கு இன்னைக்கு மணி பன்னெண்டாக போகுது என்ன பதில் சொல்ல சொல்லுங்க சொன்னு எனக்கு இப்போ பதில் சொல்லியே ஆகணும் வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு போனீங்க யாரை விசாரிச்சிங்க எவனை கொடுச்சுங்க எந்த செக்ஷன்ல கேஸ் போட்டீங்க எனக்கு செக்ஷன் ப்ரா எனக்கு தெரியணும் எங்களுக்கு சட்டம் தெரிய சொல்லு

और वो को तो होशियारी है और ये करना है ये इतना पा इतना मारो इल्ला दाम कह कर कही दिस है कही दिस है कही दिस है कही दिस है रेना कुत्ता वाले उनमेंयार कुत्ता वाले कही दिस है कही दिस है कही दिस है कही दिस है काली नरसे स्टालिन नरसे काली नरसे काली नरसे वंजिकाले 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 काली नरसे स्टालिन नरसे काली नरसे काली नरसे